மனசுக்கு பிடிச்சவங்க கூட சண்டை போட்டுட்டு கோவப்பட்டுட்டு பேசாம எல்லாம் இருந்துடாதீங்க. அவங்களே வந்து பேசட்டும்னு இடைவெளி விட்டுறாதீங்க. அவங்க வந்து பேசுனா என்ன குறைஞ்சா போயிடுவாங்கன்னு ஈகோ காட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த நேசம் அங்கேயே செத்து போக ஆரம்பிச்சிடும். பிடிச்சவங்க கிட்ட பிடிக்காத மாதிரி நடிக்காதீங்க. பிடிச்சவங்க தானே நம்மளை விட்டு போக மாட்டாங்கன்னு நினைச்சு தப்பு பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த சின்ன சின்ன தப்புக்கள் எல்லாம் வெறுப்புக்கெல்லாம் மாறி ஒன்று சேர்ந்து ஒரு நாள் அந்த உறவு நிரந்தரமாகவே இல்லாமல் போயிடும். பிடிச்சவங்களுக்காக காத்திருக்கலாம். பிரிஞ்சிருந்தா அந்த நேசம் அதிகமாகும்னு கூட நினைக்கலாம். சேர்றதுக்கு முயற்சி செய்யாம ரொம்ப நாளா அது அப்படியே இருக்குன்னா அதுவே பழகி போயிடும். இல்லைன்னா மெல்ல மெல்ல அதுவே மறந்து போறதுக்கு கூட வாய்ப்பா மாறி போயிடும். பிடிச்சவங்க கிட்ட வார்த்தையை விடும்போது கவனமா விடுங்க. ஏன்னா கோவப்படும் போது ஏக்கமும் கவலையும் வேதனையும் வலியும் வார்த்தையா வெளியே வந்துடும். அப்புறம் அதை நினைச்சு அவங்க கண்ணீர் விடுவாங்க. அதை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சதை உங்களால செய்ய முடியலைன்னா கூட பரவாயில்ல. ஆனா தயவு செய்து அவங்களுக்கு பிடிக்காததை செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா அது ரொம்ப ஹர்ட் பண்ணும். ரொம்ப நன்றி.